வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்மளோட cinema voice tamil சேனல்ல பார்க்க போற படம் ஹாரரும் காமெடியும் கலந்த ஒரு சூப்பரான படத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்பவும் ஃபெமிலியர் இல்லாத படம் தான். ஆனாலும் இந்த படத்தோட கான்செப்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். இந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நாம சுத்தமா எதிர்பார்க்கவே மாட்டோம். சடனா மரணங்கள்லாம் ஏற்படும். அதே மாதிரி நல்லவங்களை எல்லாம் கெட்டவங்க மாதிரியே காமிச்சிருப்பாங்க, கெட்டவங்க எல்லாத்தையும் நல்லவங்க மாதிரியே காமிச்சிருப்பாங்க. ஆனா இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல தான் செம்மையான ட்விஸ்டே இருக்கும். அப்படி என்ன படம் அப்படின்னு கேக்குறீங்களா? ரெண்டாயிரத்தி பத்துல ரிலீஸ் ஆன Tucker and Dale versus Evil. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் சீனே ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள ஒரு கார் போயிட்டு இருக்கு. அந்த காருக்குள்ள ஒரு ஒன்பது காலேஜ் பசங்க காட்டுக்குள்ள கேம்பிங் பண்றதுக்காக போயிட்டு இருக்காங்க. இதுல ஒருத்தி பேரு ஆலிசன். இவ தான் இந்த படத்தோட முக்கியமான கேரக்டர், ஒரு ஹீரோயின் கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் சாட், இவன் ஒரு ஆர்வ கோளாறு, ரொம்பவே கோவப்படுவான். தனக்குள்ள நான் தான் ஹீரோ அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளு. சோ இப்ப சொன்னேன் இல்லையா, ஆலிசன் அப்புறம் சாட், இவங்க ரெண்டு பேர் தான் இந்த கதையோட முக்கியமான கேரக்டர்ஸ். அதுக்கப்புறம் மீதி உள்ள ஏழு பேர் யார் யாருன்னா, இவன் பேரு மிச், இவ பேரு க்ளோயி, இவனோட பேரு டாடு, அப்புறம் இவன் ஜேசன், அப்புறம் இவன் பேரு சக்கு, இவ பேரு நியோமி, கடைசியா இந்த இருக்கான் பாத்தீங்களா இவன் பேரு மைக். சோ இவங்க எல்லாருமே ஒரு காலேஜ் பசங்க. ஒரு சர்வைவல் கேம்பிங்காக அந்த காட்டுக்குள்ள போறாங்க. கார் ஓட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு பழைய கார் மேல இடிக்க போயிருவாங்க. அப்ப சாட் என்ன சொல்றான்னா, அந்த பழைய கார்ல உள்ளவங்கள பாத்தியா, அவங்க எல்லாம் காட்டுக்குள்ள போற மனுஷங்களை கொன்னு சந்தோஷப்படுற ஒரு சைக்கோ, எனக்கு இவங்கள பத்தி எல்லாம் நல்லா தெரியும், சோ நம்ம காட்டுக்குள்ள போறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லா தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரையும் பயமுறுத்துறான். அப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த பழைய கார்ல யார் இருக்கா அப்படின்னா டக்கர் அப்புறம் டேலும். இதோ இருக்கான் பாத்தீங்களா, இவன் பேரு டக்கர், இவன் பேரு டேல். இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே நல்ல கேரக்டர்ஸ், திக் ஃப்ரெண்ட்ஸும் கூட. இவங்க அவங்களோட கிராமத்துல இருந்து இந்த மலைக்காட்டுக்குள்ள ஒரு பழைய வீட்டை வாங்கி அதை ரிப்பேர் பண்ணி அவங்களோட வெக்கேஷனை கழிக்கலாம் அப்படின்ட்டு இந்த இடத்துக்கு வர்றாங்க. அப்படியே அடுத்து பாத்தீங்கன்னா அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு ஒரு ஃபியூல் ஸ்டேஷன்ல வந்து நிப்பாட்டுறாங்க. அந்த ஃபியூல் ஸ்டேஷன்ல டக்கரும் டேலும் இருக்காங்க. டக்கரோட கேரக்டர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃபா இருப்பான். ஆனா டேல் அப்படி கிடையாது, ரொம்பவே ஓப்பன் ஹார்ட்டடா இருப்பான், ஒரு வெகுளித்தனம்னே சொல்லலாம். அப்போ டேல் டக்கர் கிட்ட என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி காலேஜ் பசங்கள்ட்ட எல்லாம் நான் பேசுனதே கிடையாது, என்ன மாதிரி ஒரு ஆள்கிட்ட எல்லாம் அவங்க பேசுவாங்களா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றான். அப்போ டக்கர் என்ன சொல்றான்னா, இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ நீ தூக்கி எறியணும், ஃபர்ஸ்ட் நீ உன்னைய நம்பு, நீயே உன்னைய தாழ்வா நினைக்காத, உன்னால எல்லாமே முடியும், நீ போய் பேசு அவங்கள்ட்ட அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சுடுறான். ஆனா அந்த டேல் என்ன பண்றான்னா சும்மா போகாம கையில ஒரு பெரிய கத்தி எடுத்துட்டு அவங்க பக்கத்துல போறான். அந்த காலேஜ் பசங்க எல்லாம் டேல் அவங்க பக்கத்துல வர்றதை பார்த்துட்டு ஐயோ நம்மள கொல்லதான் வர்றான் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. அப்போ அந்த சேட் இருக்கான் இல்லையா, அவன் அந்த பசங்களுக்கு முன்னாடி ரொம்பவே ஹீரோயிசம் பண்றான். ஏதாவது எங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணினா நான் உன்னைய அடிச்சிருவேன் அப்படின்னு ரொம்பவே சீன் போடுறான். சாதாரணமா ஃப்ரெண்ட்லியா பேச வந்த டேலுக்கு அந்த இடத்துல மூஞ்சியே செத்து போயிடும். ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிப்பான். அப்படியே அடுத்த சீன்ல டக்கரும் டேலும் அவங்க வாங்கின அந்த பழைய வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த பழைய வீடு பாத்தீங்கன்னா ரொம்பவே நாஸ்தியா இருக்கும். அந்த வீட்டை சரி பண்ணி தான் இவங்களோட வெக்கேஷனை அந்த வீட்டுல ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசையா வந்திருக்காங்க. அப்படி உள்ள போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த வீட்டுக்கு நடுவுல ஒரு தூண் மாதிரி இருக்கும். அந்த தூண்ல டக்கர் கையை வைக்கும் போது சடனா மேல இருந்து ஆணிலாம் அடிச்ச ஒரு மரப்பலகை அந்த டக்கர் மூஞ்சிலே அடிக்க வரும். அதை பார்த்த டேலு ரொம்பவே சாதுரியமா டக்கரை காப்பாத்திடுறான். அப்படியே அடுத்த சீன் பாத்தீங்கன்னா அந்த காலேஜ் பசங்களை காமிக்கிறாங்க. அவங்க அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு கேம்பிங் மாதிரி போட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பசங்கள ஒருத்தவன் ஏதாவது த்ரில்லிங்கான ஸ்டோரி இருந்தா சொல்லுங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்போ சேட் என்ன சொல்றானா, எனக்கு இந்த கட்டுக்கதை மேலெல்லாம் நம்பிக்கை இல்ல, உண்மையா நடந்த கதையை வேணாலும் நான் சொல்லவா, அதுவும் இந்த காட்டுக்குள்ளே நடந்த ஒரு கொடூரமான கதையை நான் சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதாவது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்மள மாதிரியே ஒரு காலேஜ் பசங்க இந்த காட்டுக்குள்ள கேம்பிங்காக வந்திருக்காங்க. அந்த டயத்துல இந்த காட்டு பகுதியை சேர்ந்த ஒரு ரெண்டு பேரு அந்த காலேஜ் பசங்க எல்லாத்தையுமே ரொம்பவே கொடூரமா கொன்றிருக்காங்க. கொல்லப்பட்ட எல்லாரையுமே அவங்க எரிச்சிட்டாங்க. அதுல ஒரு ஆள் தப்பிச்சு வந்துதான் இந்த ரியல் ஸ்டோரிய என்கிட்ட சொன்னாங்க, அதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். எல்லாருமே பயந்து போயிருக்காங்க. அந்த டயத்துல மைக்குன்னு ஒரு பையன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி பின்னாடி கொஞ்சம் தூரத்துல ஒரு லேக் இருக்குப்பா, வாங்க குளிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரையுமே கூட்டு போறான். நைட் டைமும் ஆயிடுச்சு. அந்த டயத்துல டக்கரும் டேலும் இருக்காங்க இல்லையா, அந்த மைக் சொன்ன அதே லேக்ல ஒரு சின்ன படகுல மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த காலேஜ் பசங்களும் அந்த லேக்ல வந்து குளிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அந்த கூட்டத்துல ஆலிசன் அப்படின்னு ஒருத்திய சொன்ன இல்லையா, அவ என்ன பண்றான்னா ஒரு பாறைக்கு மேல ஏறி அந்த லேக்ல குதிக்கிறதுக்காக ட்ரை பண்றா. இந்த பக்கம் இருட்டுக்குள்ள அந்த டக்கரும் டேலும் அந்த பசங்க என்னதான் பண்றாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. எதர்ச்சையா டக்கரையும் டேலையும் பாத்துடுறா, கத்த ஆரம்பிச்சிடுறா. அவ கத்துனோன அந்த காலேஜ் பசங்க எல்லாம் பயந்து போய் என்னன்னு பார்க்கும்போது அந்த கேப்ல ஆலிசன் அந்த பாறையில இருந்து தவறி கீழே விழுந்துடுறா. உடனே டேல் ரொம்பவே நல்லெண்ணத்துல அந்த தண்ணிக்குள்ள குதிச்சு அந்த ஆலிசனை காப்பாத்தி அந்த படகுல தூக்கி போடுறான். தூரத்துல இருந்து அந்த காலேஜ் பசங்க அலறி அடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ டக்கர் என்ன சொல்றானா, இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்டை நான் காப்பாத்தி வச்சிருக்கேன், வந்து உங்க ஃப்ரெண்டை தூக்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்ப அந்த இடத்துல என்ன காமெடி நடக்கும்னா, காலேஜ் பசங்கள்ல ஒருத்தி என்ன சொல்றான்னா, அந்த ரெண்டு பேரும் நம்ம ஆலிசனை கடத்திட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. அப்ப அந்த பசங்களாம் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி போய் சேட் இருக்கான் இல்லையா, அவன்கிட்ட போய் சொல்றானுங்க, இந்த மாதிரி ஆலிசனை ரெண்டு பேர் கடத்திட்டு போயிட்டானுங்கன்னு ஒருத்தன் சொல்றான். இன்னொருத்தி என்ன சொல்றான்னா, ஆலிசனை கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு கட்டுக்கதையா கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டா. அந்த சேடுக்கு ரொம்பவே கோபமாகுது. அடுத்த நாள் காலையில ஆகுது. ஆலிசன் கண்ணை முழிச்சு பாக்குறா. தலையில கட்டு. அப்படியே திரும்பி பார்க்கும்போது ஒரு நாய் கீழே உட்காந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் திரும்பி பார்க்கும்போது ஒரு பெரிய உருவம் அவளை நோக்கி வந்துகிட்டு இருக்கும்போது அவ பயந்து அழுக ஆரம்பிக்கிறா. அந்த பெரிய உருவம் யாருன்னா நம்ம டேலு. ஏன் இப்போ அழுவுற, உனக்காக சாப்பிட கொண்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்ற மாதிரி சொல்றான். இருந்தாலும் அவ அழுதுகிட்டே இருக்கா. அப்ப அவன் என்ன சொல்றான்னா, பேன் கேக்ஸ் உனக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன், அதான் அழுவுற, நான் வேற ஏதாவது உனக்கு பண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். ஆனா ஆலிசனுக்கு என்னது பேன் கேக்கா அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியப்படுறா. அதாவது இவங்க எல்லாருமே டக்கரையும் டேலையும் ரொம்ப கொடூரமானவங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல. அப்படி அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அந்த சேடும் அவங்க குரூப்பும் வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டீம்ல நயோமின்னு ஒருத்தி இருக்கா இல்லையா, அவ என்ன சொல்றான்னா, நம்ம ஆலிசனை தூக்கிட்டு போயிட்டாங்க, அவங்க அவளை உயிரோட வச்சிருக்காங்களா இல்ல கொன்னுட்டாங்களான்னு நமக்கு தெரியல, அதனால நம்ம போலீஸ்க்கு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றா. அப்போ சேட் என்ன சொல்றான்னா, யாரும் போலீஸ்க்கு எல்லாம் போக கூடாது, இந்த விஷயத்த நம்மளே ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு ரொம்பவே ஹீரோயிசமா சொல்றான். அப்ப அந்த டீம்ல சக்குன்னு ஒருத்தன் இருக்கான். அவனோட அப்பாவோட கார் எடுத்துக்கிட்டு தான் இந்த ட்ரிப்புக்கே வந்திருக்காங்க. அவன் என்ன சொல்றான்னா, நம்மளே ஹேண்டில் பண்றதெல்லாம் தப்பு, போலீஸ்க்கு போறதுதான் நல்லது, ஏன்னா நான் என்னோட அப்பாவோட வண்டியை எடுத்துட்டு வந்திருக்கேன், என்னோட வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா என்னைய கொன்றுவாங்க, நான் இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டை விட்டே ஓடுறான். அப்படியே கொஞ்ச நேரத்துல டக்கர் அப்புறம் டேலோட வீட்டை இந்த காலேஜ் பசங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்ப அந்த பசங்க எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ளதான் நம்மளோட ஆலிசனை வச்சிருக்கணும், அந்த கொலைகாரனுங்க அந்த வீட்டுல இருக்கானுங்களான்னு தெரியல, நம்ம எதா இருந்தாலும் ரொம்பவே யோசிச்சு முடிவெடுக்கணும் அப்படின்னு சாடு சொல்றான். அப்படி அந்த சைடு அந்த வீட்டுக்குள்ள டேலும் ஆலிசனும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, நான் எப்படி இந்த வீட்டுக்கு வந்தேன், என்ன ஏன் இந்த வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு ஆலிசன் கேட்கும்போது டேல் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நேத்து நைட்டு பக்கத்துல உள்ள லேக்ல நாங்க மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கும் போது நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து குளிக்க வந்திருந்தீங்க, அந்த டயத்துல அந்த பெரிய பாறையில இருந்து தவறி கீழே விழுந்துட்டீங்க, நான் தான் உங்களை காப்பாத்தினேன், உங்க ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம், ஆனா அவங்க எங்களை பார்த்துட்டு பயந்து ஓடிட்டாங்க, அதனாலதான் டக்கரும் நானும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோன்னே ஆலிசனும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அப்படியே அந்த காலேஜ் பசங்களை காமிக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆள் மட்டும் போய் அந்த வீட்டுல நம்மளோட ஆலிசன் இருக்காளான்னு பாக்கணும், அதுக்கு யாரு போறீங்க அப்படின்னு கேட்டோன்னே அந்த பசங்கள்ல மிச்சுன்னு ஒருத்தன் இருப்பான். அவன் வேகமா என்ன சொல்றான்னா, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு பக்கத்துல போறான். ஆனா அந்த வீடை நெருங்க நெருங்க அவனுக்குள்ள ஒரு பயமும் ஏற்படுது. அதே டயத்துல டக்கரை காமிக்கிறாங்க. டக்கர் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, அந்த செயின்சா மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு மரத்தை அறுக்கிற மிஷின், அந்த மிஷினை எடுத்துக்கிட்டு மரத்தை அறுத்துக்கிட்டு இருக்கான். மரத்தை கட் பண்ணிட்டு இருக்கும் போது தெரியாம தேனி கூட்ட களைச்சிடுறான். அப்படி அவன் களைச்சோன்ன தேனீக்கெல்லாம் அவனை மொக்க ஆரம்பிச்சிருது. அவன் அந்த பயத்துல அந்த செயின்சாவை வச்சு தேனியை விரட்டிக்கிட்டே ஓடி வர்றான். அதை பாக்குற அந்த மிச்சும் அந்த பசங்களும் நம்மளதான் அந்த செயின்சாவை வச்சு வெட்ட வர்றான் அப்படின்னு பயந்துகிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. டக்கர் வந்து அந்த தேனியை பார்த்து பயந்து ஓடி வர, இந்த பசங்க டக்கரை பார்த்து பயந்து ஓடி போக ஒரே காமெடியா அந்த இடத்துல போயிட்டு இருக்கும் போது அந்த மிச்சுன்னு ஒரு பையன் இருக்கான் இல்லையா, அவன் உசுருக்கு பயந்து ஓடிக்கிட்டு இருக்கான். பின்னாடி டக்கரை பாத்தீங்கன்னா தேனியை விரட்டிக்கிட்டே ஓடி வந்துகிட்டு இருக்கான். ஒரு சட்டன் லிமிட்ல அந்த மிச்சு இருக்கான் இல்லையா, அவனை தாண்டி அந்த டக்கர் ஓடிக்கிட்டு இருக்கான். ஒண்ணுமே புரியாம மிச்சு ஓடி வந்துகிட்டே இருக்கும்போது சடார்னு ஒரு மரக்கலையில குத்தி செத்து போயிடுறான். அவன் அப்படி சாகுறத யாருமே கவனிச்சிருக்க மாட்டாங்க. அந்த மீதமுள்ள காலேஜ் பசங்களும் அங்கங்க ஓடி ஒளிஞ்சிடுறாங்க. அப்படியே அடுத்து பாத்தீங்கன்னா டேலும் ஆலிசனும் பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்கர் வீட்டுக்குள்ள வர்றான். அவன் மூஞ்சி ஃபுல்லா பாத்தீங்கன்னா தேனி எல்லாம் கடிச்சு வீங்கி போயிருக்கு. அப்போ டக்கர் ஆலிசன் என்ன சொல்றான்னா, உன்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ நான் வீட்டுக்கு வெளியில பார்த்தேன், ஏன்னு தெரியல என்னைய பார்த்தோன்னு ஓடிட்டாங்க, அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்பதான் ஆலிசனுக்கு புரிய வருது, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த டக்கரையும் டேலையும் பார்த்து தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்போ டேலும் டக்கரும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க போய் உன்னோட ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போறாங்க. வெளியில போயிட்டு அந்த பசங்களை கத்தி கத்தி கூப்பிடுறாங்க. ஆனா அந்த பசங்க எல்லாம் புதருக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ டேல் என்ன சொல்றான்னா, எங்க இருந்தாலும் வந்துருங்க, உங்க ஃப்ரெண்டை நாங்க தான் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அந்த பசங்களுக்கு இன்னுமே பயம் ஜாஸ்தி ஆகுது. அப்படி அடுத்த சீன்ல டக்கர் என்ன பண்றான்னா, இந்த உச்சிப்பர் மிஷின் எல்லாம் இருக்கு இல்லையா, மரத்தை போட்டா தூளா வந்து விழுகும் இல்லையா, அந்த மிஷின்ல மரத்தை எல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கான். டேல் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா ஒரு பள்ளத்தை நோண்டிக்கிட்டு இருக்கான். அந்த டயத்துல ஆலிசனும் வீட்டை விட்டு வெளில வர்றா. வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது, நாங்க டாய்லெட் கட்டுறதுக்காக இந்த பள்ளத்தை வெட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு டேல் சொல்லும் போது, எனக்கும் இந்த வேலையெல்லாம் தெரியும், நீங்க தள்ளிக்கோங்க, அந்த மண்வெட்டியை என்கிட்ட கொடுங்க, நான் வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளம் நோண்ட ஆரம்பிக்கிறா. அந்த டயத்துல அந்த காலேஜ் பசங்க தூரத்துல இருந்து இவங்கள வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சேடு சும்மா இல்லாம ஆலிசன் உயிரோட தான் இருக்கா, ஆனா அவளுக்கான சவக்குழிய அவளை விட்டு வெட்ட சொல்றாங்க பாருங்க, அவனுங்க எவ்வளவு பெரிய கொடூரமானவனுங்க அப்படின்னு இதுல இருந்தே தெரியுது அப்படின்ற மாதிரி சும்மா இல்லாம கிளப்பி விடுறான். நம்ம இப்போ ஆறு பேர் இருக்கோம், ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு அவங்கள அட்டாக் பண்ணி ஆலிசனை அங்க இருந்து காப்பாத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதே மாதிரி அந்த க்ளோயி இருக்கா இல்லையா, அவளும் நயோமியும் ஒரு பக்கம் போறாங்க. அந்த டாட் இருக்கான் இல்லையா, அவன் கையில ஈட்டி மாதிரி வச்சுக்கிட்டு டேல பார்த்தபடியே இருக்கான். இன்னொரு பக்கம் மைக் இருக்கான் இல்லையா, அவன் டக்கரை பார்த்தபடி நிக்கிறான். சேடும் ஜேசனும் ஒரு சைடுல நிக்கிறாங்க. அப்போ சேடு சிக்னல் கொடுத்தோன்னே மைக் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ண போறான்னா அந்த டக்கரை அந்த உச்சிப்பர் மிஷின்குள்ள தள்ளி அவனை சாகடிக்கலாம்னு ஓடுறான். ஓடி போய் டக்கரை தள்ளி விடும் போது அவன் கரெக்டா அந்த இடத்துல குனிஞ்சிடறான். அப்ப மைக்கு ஓடின போர்ஸுக்கு அந்த உச்சிப்பர் மிஷினுக்குள்ள போய் விழுந்து செத்துடுறான். அந்த பக்கம் டாட் இருக்கான் இல்லையா, டேல குத்துறதுக்காக அவன் ஒரு ஈட்டியை வச்சுக்கிட்டு டேல நோக்கி ஓடி வந்துகிட்டு இருக்கும் போது ஆலிசன் பாத்துறா, டேல அங்க இருந்து காப்பாத்திடுறா. அந்த டாட் பையன் தடுமாறி அந்த பள்ளத்துக்குள்ள விழுகும் போது அந்த மர ஈட்டி இருக்கு இல்லையா, அது மண்ணுல குத்தி ரிவர்ஸ்ல இவனையே குத்திருது. அந்த இடத்துல அவனும் செத்து போயிடுறான். இப்ப அடுத்த சீன்ல என்ன ஆகுதுன்னா, டக்கரும் டேலும் என்னடா இது நம்ம வீட்டை சுத்தியே வந்து எல்லாரும் சூசைட் பண்ணிக்கிறாங்க, இது என்ன வேண்டுதலா அப்படின்ற மாதிரி அந்த பசங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்போ டேல் என்ன சொல்றான்னா, இதை இப்படியே விட்டுட்டு இருந்தா சரி வராது, நம்ம பேசாம போலீஸ்க்கு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி கேக்குறான். அப்போ டக்கர் என்ன சொல்றான்னா, போலீஸ் கிட்ட போய் என்னப்பா சொல்லுவ, நம்மளோட வீட்டுக்கு பக்கத்துல வந்து ஒவ்வொருத்தனா வந்து குத்திக்கிட்டு சாகுறான் அப்படின்னு சொல்ல போறியா? அப்படி சொன்னா அவனுங்க ஃபர்ஸ்ட் நம்புவானுங்களா? நம்மளதான் தூக்கி கொண்டு வச்சு முட்டிய போய்ப்பானுங்க, இது நமக்கு தேவையா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டை சுத்தி செத்து கிடக்குறானுங்கல்ல, அவனுங்க எல்லாத்தையுமே கிளியர் பண்ணணும், வா போலாம் அப்படின்ட்டு போறானுங்க. இப்போ அடுத்து யாரை காமிக்கிறாங்கன்னா அந்த காலேஜ் பசங்களை காமிக்கிறாங்க. அப்படி அந்த நாலு பேரும் அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது தூரத்துல சைரன் சவுண்ட் கேட்கும். அதை கேட்டோன்னே வர்றது போலீஸ் தான் அப்படின்ட்டு ஹெல்ப் கேட்க ஓடுறாங்க. அந்த நாலு பேர்ல ஷேட் மட்டும் ஓடாம நிக்கிறான். அவனுக்கு தான் ஆரம்பத்திலேயே போலீஸ்க்கு போறதே பிடிக்கலையே, அதனால அவன் அப்படியே நிக்கிறான். ஒரு ரெண்டு மூணு சீனுக்கு முன்னாடி அந்த சக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தவன் காட்டை விட்டு ஓடினான் தெரியுமா, போலீஸை கூப்பிட போறேன் அப்படின்ட்டு, அவன் தான் அந்த போலீஸை கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். இந்த மூணு பேருமே அந்த காருக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க. அந்த மூணு பசங்களும் வந்த போலீஸ் கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அதை கேட்ட போலீஸ் அந்த மூணு பேரையும் அந்த வண்டியில ஏத்திக்கிட்டு டக்கரையும் டேலையும் தேடிக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. அப்படியே அடுத்து டக்கரையும் டேலையும் காமிக்கிறாங்க. அவனுங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானுங்கன்னா, அந்த உச்சிப்பர் மிஷினுக்குள்ள மைக்குன்னு ஒரு பையன் விழுந்தான் இல்லையா, அவனை புடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்த கிளியர் பண்றதுக்காக தரையில போட்டு ரெண்டு பேரும் இழுத்துட்டு வர்றானுங்க. அவனுங்க நேரமோ என்னமோ தெரியல, அந்த மைக்கோட டெட் பாடியை இழுத்துட்டு வந்துட்டு இருக்கும்போது போலீஸ் ஜீப்பு கரெக்டா வந்து நிக்குது முன்னாடி. அதை பார்த்த டக்கருக்கும் டேலுக்கும் கையும் ஓடல காலும் ஓடல, என்ன பேசுறது அப்படின்னு அவனுங்களுக்கே தெரியல. அப்போ டக்கர் என்ன சொல்றான்னா, நாங்க பீஸ்ஃபுல்லா இந்த வீட்டுல தங்கிட்டு இருக்கும் போது ஆக்சிடென்டலா இந்த பையன் அந்த உச்சிப்பருக்குள்ள விழுந்துட்டான், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டேல் என்ன சொல்றான்னா, எங்க கிட்ட உயிரோட ஒரு பொண்ணு இருக்கா, அவ பேரு ஆலிசன், அவ எங்களோட வீட்டுக்குள்ளதான் இருக்கா அப்படின்னு ஏதோ உளருவான். அப்ப போலீஸ் என்ன சொல்றான்னா, நான் அந்த பொண்ணை பார்த்தாகணும், என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். வாங்க வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்ட்டு அந்த டக்கரும் டேலும் முன்னாடி போறாங்க. பின்னாடி போலீஸும் அந்த வீட்டுக்குள்ள போறான். இந்த வீட்டை பத்தியும் அவனுங்க எதுக்காக இங்க வந்தானுங்க, எப்படி ஆலிசன் இங்க வந்தா அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையுமே போலீஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அந்த போலீஸ் சும்மா இல்லாம ஃபர்ஸ்ட் சீன்ல நீங்க பாத்திருப்பீங்க, அந்த டக்கர் பண்ண மாதிரியே இப்ப அந்த போலீஸும் அந்த தூண்ல கைய வச்சோன அந்த ஆணியால அடிச்ச பலகை கரெக்டா அந்த போலீஸோட நெத்திலேயே சொருகுது. இத சுத்தமா எதிர்பார்க்காத டேலும் டக்கரும் ரொம்பவே ஷாக்கிங்ல பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. வீட்டு கதவை திறந்து அந்த போலீஸ்காரன் வெளில வர்றான். பாத்தீங்கன்னா நெத்தியில அந்த ஆணி அடிச்ச பலகை இருக்கு இல்லையா, அதை அப்படியே சொருகிட்டு அப்படின்னு நடந்து வர்றான், நடக்க முடியாம. இதெல்லாம் அந்த போலீஸ் ஜீப்ல உட்காந்துக்கிட்டு பாக்குற அந்த காலேஜ் பசங்களுக்கு டேலும் டக்கரும் தான் அந்த போலீஸ் அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்பட்டுருது. அந்த போலீஸ் என்ன பண்றான்னா கரெக்டா அந்த ஜீப்போட கதவை திறந்து வாக்கி டாக்கி எடுத்து போலீஸ்க்கு அலர்ட் பண்ற நேரத்துல கரெக்டா விழுந்து செத்து போயிடுறான். உடனே அந்த ஜீப்ல இருந்த அந்த சக்குன்ற ஒரு பையன் இருக்கான் இல்லையா, அவன் அந்த போலீஸோட கன் எடுத்து டக்கரையும் டேலையும் ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா அது சுடவே இல்ல. என்னன்னு திருப்பி திருப்பி பாத்துட்டு இருக்கும்போது டேல் என்ன சொல்றான்னா, அந்த கன்னுக்கு பின்னாடி ஒரு லிவர் ஒன்னு இருக்கும், அதை ரிலீஸ் பண்ணாதான் அதை ஷூட் பண்ணும் அப்படின்னு ரொம்பவே வெகுளித்தனமா சொல்லிடுறான். அந்த பைத்தியக்கார பையன் என்ன பண்றான்னா, அவன் அப்படியே கன்னையே திருப்பி பாத்துக்கிட்டு இருக்கான். தெரியாம கன் லிவர்ல கைப்பட்டோன தன்னைத்தானே ஷூட் பண்ணிக்கிறான். அந்த இடத்துல அவனும் விழுந்து செத்து போயிடுறான். அப்ப டக்கர் ஒண்ணு சொல்லுவான் பாருங்க, நல்ல நேரத்துல வெக்கேஷன் வந்தோம்டா, என்னோட லைஃப்ல இந்த மாதிரி வெக்கேஷனை நான் பார்த்ததே இல்ல, ஒவ்வொருத்தனா வந்து நம்ம வீட்டு பக்கத்திலேயே செத்து கிடக்குறாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அந்த டயத்துல எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருந்த சேடு வேகமா ஓடி வந்து அந்த சக்கு கையில உள்ள கன் எடுத்து டேலையும் டக்கரையும் கரெக்டா குறிப்பாத்து ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். இவனுங்க ரெண்டு பேரும் பயந்துகிட்டு வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறானுங்க. அப்போ டக்கர் என்ன சொல்றான்னா, நம்ம அவனுங்களோட ஃப்ரெண்டை தானடா காப்பாத்தி வச்சிருக்கோம், நம்மளை ஏன்டா கொல்ல வர்றானுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறான். அப்போ சேட் என்ன பண்றான்னா, டேல் ஒரு நாயை பாசமா வளர்த்துட்டு இருப்பான். அந்த நாயோட தலையில கண்ணை வச்சு நீங்க இப்போ வெளியில வரல அப்படின்னா இந்த நாயை நான் ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்போ டக்கர் என்ன சொல்றான்னா, நீ இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்து இந்த நெயில் கன் இருக்கு இல்லையா, ஆணியெல்லாம் அடிப்போம்ல, அந்த கன்னை வச்சு அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணு, நான் இந்த வீட்டோட கொல்லப்புறம் வழியா போய் உன்னோட நாயை நான் காப்பாத்திட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்க இருந்து போறான். டக்கர் சொன்ன மாதிரியே டேலும் டிஸ்ட்ராக்ட் பண்றான். கரெக்டா டக்கர் நாய்கிட்ட போகும்போது சேடும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் பாத்துடுறாங்க. டக்கரை புடிச்சு தலைகீழ தொங்க விட்டுறானுங்க. நீங்க ரெண்டு பேரும் பண்ண காரியத்துக்கு நாங்க உங்களை கண்டிப்பா பழி தீர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கரோட விரலை வெட்டிடுறான். அப்படி அடுத்த சீன்ல ஆலிசனையும் டேலையும் காமிக்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் தான் ஆலிசன் கண்ணை முழிச்சே பாக்குறா. எந்திரிச்சு பார்த்தா வீடே அலங்கோலமா இருக்கு. டேலோட உடம்பு ரத்த கரையா இருக்கு. என்ன நடந்துச்சு, டக்கர் எங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ டேல் என்ன சொல்றான்னா, என்ன ஏதுன்னு எங்களுக்கு ஒண்ணும் புரியல, ஆனா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, டக்கர் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கதவை யாரோ தட்டின மாதிரி இருக்கு. வெளியில போய் டேல் பார்க்கும்போது யாருமே அங்க இல்ல. ஆனா கீழே ஏதோ ஒரு பார்சல் மாதிரி இருக்கு. அதை எடுத்து ஓபன் பண்ணி பார்க்கும்போது டக்கரோட ரெண்டு விரல் அதுல இருக்கு. அதை பார்த்துட்டு டேல் ரொம்பவே பயப்படுறான். அப்போ டேல் என்ன முடிவு பண்றான்னா, டக்கரை நம்ம தான் காப்பாத்தணும் அப்படின்ட்டு வீட்டை விட்டுட்டு வெளியில போறான். அந்த டயத்துல ஆலிசன் என்ன சொல்றான்னா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்க ரெண்டு பேரையும் தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க, அதை எப்படி சரி பண்றதுன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் ரொம்பவே சேஃபா வெளியில போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. வெளியில போன டேலு டக்கரை தேடி தேடி பாக்குறான். ஒரு இடத்துல டக்கர் தலைகளை தொங்கிட்டு இருக்கத டேல் பாக்குறான். பார்த்துட்டு அங்க இருந்து அவனையும் காப்பாத்தி கூட்டு போயிடுறான் வீட்டுக்கு. அன்னைக்கு நைட்டு சேடும் நயோமியும் மட்டும் அந்த வீட்டுக்கு யாருக்கும் தெரியாம வர்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் வர்றத ஆலிசன் பாத்துடுறா. உள்ள வந்ததுக்கு அப்புறம் சேட் என்ன சொல்றான்னா, நான் அவனுங்க ரெண்டு பேரையும் சும்மாவே விட மாட்டேன், பலிக்கு பலி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு பெட்ரோல் can இருக்கும். அந்த பெட்ரோல் எடுத்து வீடு ஃபுல்லா ஊத்த ஆரம்பிக்கிறான். ஆலிசன் என்ன சொல்றான்னா, இப்படிலாம் பண்ணாதன்னு சொல்லி அவனை ஸ்டாப் பண்ணிடுறா. நீங்க எல்லாருமே டக்கரையும் டேலையும் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றா. அப்ப சேட் என்ன சொல்றான்னா, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளவு பேர் செத்ததுக்கு அப்புறமும் நீ இன்னமும் அவங்கள நம்புறியா அப்படின்ற மாதிரி கேக்குறான். அப்போ நயோமி இருக்கா இல்லையா, அவ என்ன சொல்றான்னா, சோசியாலஜி கிளாஸ்ல எல்லாம் நான் இதை பத்தி படிச்சிருக்கேன், இதுக்கு பேரு ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம். இந்த மாதிரி கடத்தப்பட்ட பொண்ணுங்க எல்லாம் உள்ள அடைஞ்சே கிடக்கிறதுனால அந்த கிட்னாப்பரையே லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சோ அதுதான் ஆலிசனுக்கும் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. அப்போ சேட் என்ன சொல்றான்னா, ஓ அப்ப நீனும் அவங்கள ஒருத்தி ஆயிட்டியா அப்படின்ற மாதிரி கேக்குறான். அந்த டயத்துல டேல் டக்கரை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்குள்ள வந்து அந்த சேடை பார்த்தோன்னே இவங்க ரெண்டு பேருக்குமே கோவம் வருது. சேடுமே கையில ஒரு கோடாலி வச்சுக்கிட்டு சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்கான். அப்ப ஆலிசன் என்ன சொல்றான்னா, உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு, இதை உட்காந்து பேசிதான் சரி செய்ய முடியும். சோ அதனால நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, அவங்கவுங்க சைட்ல உள்ள நியாயத்தையும் பாயிண்ட்ஸையும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சேட ஆரம்பிக்க சொல்றா. அப்போ சேட் என்ன சொல்றான்னா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்களை மாதிரியே ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த காட்டுக்குள்ள ட்ரிப்புக்கு வந்திருக்கும் போது அங்க உள்ள பசங்களை எல்லாத்தையுமே அடிச்சு கொன்னுட்டு பொண்ணுங்களை எல்லாம் ரேப் பண்ணிட்டு உயிரோட வச்சு எரிச்சிருக்காங்க. அந்த கொடூரங்கள்லாம் நடக்கும்போது அந்த கூட்டத்துல என்னோட அப்பாவும் அம்மாவும் இருந்திருக்காங்க. அதுல என்னோட அம்மா மட்டும் அங்க இருந்து தப்பிச்சு வந்துட்டாங்க. ஆனா எங்க அப்பா அங்கேயே செத்து போயிட்டாரு. அங்க இருந்து தப்பிச்சு வந்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா கன்சீவ் ஆனாங்க. அதுக்கப்புறம் நான் பிறந்தேன். இந்த உண்மையான கதைய என்னோட பாட்டி சொல்லி நான் கேட்டிருக்கேன். அதே மாதிரி இப்போ எங்களை எல்லாரையுமே கொல்றதுக்கு நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க, அதை எங்களால பொறுத்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். இப்போ டேல் என்ன பேசுறான்னா, உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நடந்தது கேட்டா ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆனா நாங்க அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. நாங்க ஒரு மீனை கூட கொல்ல மாட்டோம். எங்களுக்கு ஒரு வெக்கேஷன் தேவைப்பட்டது. இந்த வீடை வாங்கிட்டு இங்க கொஞ்ச நாள் பீஸ்ஃபுல்லா வாழலாம் அப்படின்ட்டு தான் நாங்க ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கோம். நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க கிடையாது. நீங்க எங்களை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அந்த வீட்டுக்கு வெளியில ஜேசனும் க்ளோயியும் ஜன்னல் வழியா எட்டி பாக்குறாங்க. அப்போ அந்த ஜேசன் என்ன சொல்றான்னா, பிப்டீன் மினிட்ஸ்க்கு மேல சாடும் நயோமியும் வெளில வரல அப்படின்னா நம்மள உள்ள வந்து அட்டாக் பண்ண சொல்லியிருக்கான். சோ நம்ம அதை தான் பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஒரு புல்லு கட் பண்ற மிஷின் மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த வீட்டு கதவை ஓபன் பண்ணிட்டு டக்கரை நோக்கி ஜேசன் ஓடி வந்துகிட்டு இருக்கான். அந்த டயத்துல டக்கர் நவுந்தோன டக்கருக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னா அந்த நயோமி பொண்ணு இருக்கா. அவ மூஞ்சில போய் அந்த மிஷினை தூக்கி வச்சிடறான். அப்படியே அந்த இடத்துல கலவரம் ஆரம்பிக்குது. ஷேட் என்ன பண்றான்னா கைக்கு பக்கத்துல ஒரு ஹரிக்கன் லைட் இருக்கும், அதை தூக்கி டேல் மேல எரிய போய் கரெக்டா ஜேசனோட உடம்புல பட்டுரும். கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது. இப்போ ஜேசனும் காலியா. அந்த ஜேசன் விழுந்து கிடக்குற இடத்துலதான் பெட்ரோல் எல்லாம் எடுத்து ஊத்திருப்பான் இல்லையா, அதுல பட்டு அந்த வீடே பத்திக்க ஆரம்பிக்குது. அந்த வீட்டுல இருந்து டக்கரு, டேலு, ஆலிசன் மூணு பேரும் தப்பிச்சு வெளில வந்து விழுகுறாங்க. அந்த வீடே வெடிக்குது. இப்போ அதுல க்ளோயி இருக்கா இல்லையா, அவளும் செத்து போயிடுறா. அந்த வீட்டுக்குள்ள இருந்து பாதி எரிஞ்சதோட சாடு நடந்து வர்றான். அதை பார்த்துட்டு இவங்க மூணு பேரும் கார் எடுத்துக்கிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. டேல் ஓட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது குறுக்கால ஒரு மரம் விழுந்து கிடக்கும். அதை கவனிக்காம அந்த மரத்திலே காரை விட்டுறான். டேல் மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு பார்க்கும்போது டக்கர் காருக்கு வெளியில இருப்பான். டக்கர் கிட்ட ஆலிசன் எங்கன்னு கேட்கும்போது அந்த சாடு பையன் வந்து ஆலிசனை தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, என்னாலையும் இந்த கையை வச்சுட்டு ஓடி வர முடியல, நீ தான் அந்த பொண்ணை காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இவனும் அங்கிருந்து ஓடி போய் ஆலிசனை தேட ஆரம்பிக்கிறான். அப்போ ஒரு இடத்துல ஒரு பழைய வீடு மாதிரி இருக்கும். அங்கதான் சாடு ஆலிசனை ஒரு மரம் இருக்கிற மிஷின்ல கட்டி வச்சிடறான். இப்ப பாத்தீங்கன்னா டக்கரையும் டேலையும் சைக்கோ கில்லர்னு சொல்லிட்டு இந்த சேடு தான் சைக்கோ தனம் எல்லாம் பண்ணிட்டு இருப்பான். அந்த டயத்துல டேலும் கரெக்டா அங்க வந்துடுறான். வந்து ஆலிசனை பார்க்கும்போது அவ கயிறால கட்டி கிடக்குறா. அந்த கயிறை அறுத்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா சேட் என்ன பண்றான்னா அந்த மரம் இருக்கிற மிஷினை ஆன் பண்ணி விட்டுறான். அந்த இடத்துல சேடுக்கும் டேலுக்கும் ஒரு பயங்கரமான ஃபைட் ஆரம்பிக்குது. அப்படியே ஃபைட் போயிட்டே இருக்கும்போது சேடை நல்லா அடிச்சு போட்டுட்டு ஆலிசனை அங்கிருந்து காப்பாத்தி அந்த பில்டிங்கோட மாடிக்கு போறான். அப்ப டேல் என்ன சொல்றான்னா, அவன் மறுபடியும் வருவான், அவனை அடிக்கிறதுக்கு ஏதாவது ஆயுதம் மாதிரி இருந்தா தேடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் தேடிட்டு இருப்பாங்க. அந்த டயத்துல ஆலிசன் என்ன கண்டுபிடிக்கிறான்னா ஒரு பழைய நியூஸ் பேப்பர் மாதிரி கண்டுபிடிக்கிறா. அந்த நியூஸ் பேப்பர்ல நிறைய கொலைகளை பண்ண ஒரு psycho கில்லரை நாங்க புடிச்சிருக்கோம் அப்படின்னு போலீஸோட நிக்கிற மாதிரி ஒரு psycho கில்லரை போட்டோ எடுத்து போட்டிருப்பாங்க. அந்த போட்டோவை பார்த்துட்டு ஆலிசனும் டேலும் ஷாக் ஆகுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா அந்த போட்டோல இருக்கிற psycho கில்லரோட ஃபேஸும் இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் இல்லையா சேடு, அவனோட ஃபேஸும் ஒரே மாதிரி இருக்கு. அப்பதான் அவங்களுக்கு புரிய வருது, இவன் சொன்ன கதை உண்மைதான், ஆனா அந்த சேடோட அப்பா ஒரு psycho killer அப்படின்னு தெரிய வருது. அதனாலதான் இந்த சேடுமே ஒரு சைக்கோபாத் மாதிரி இருக்கான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் நியூஸ் பேப்பரை பார்த்து பேசிட்டு இருக்கும்போது அந்த சேடு அங்க வந்துடுறான். வழக்கம் போல ஓடி வந்து டேல குத்தும் போது டேல் விலகிக்கிறான். அந்த மாடியில இருந்து கீழே விழுந்து சேடு செத்து போயிடுறான். அப்படியே அடுத்த சீன் பாத்தீங்கன்னா போலீஸ காமிக்கிறாங்க, ரிப்போர்ட்டர்ஸ காமிக்கிறாங்க. அதாவது நியூஸ் எப்படி போகுதுன்னா, மென்டலி அன்ஸ்டேபிளான காலேஜ் பசங்க எல்லாருமே இந்த காட்டுக்குள்ள வந்து மாஸ் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேஸ முடிச்சிடுறானுங்க. அப்படியே அங்க கட் பண்ணா டக்கர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்படியே அடுத்து டேலையும் ஆலிசனையும் காமிக்கிறாங்க. கடைசியில ஒரு ஃபுல் கான்பிடென்ட்டோட டேல் அந்த பொண்ணுகிட்ட லவ் சொல்லிடுறான். அப்படியே அந்த படம் ஒரு ஹாப்பி எண்டிங்காவே முடியுது. இந்த படம் ஒரு பயத்தோட சிரிப்பையும் கலந்து ஒரு காமெடி ஹாரரா கொண்டு போயிருக்காங்க. இது ஒரு வெறும் காமெடி ஹாரர் படம் மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான சோசியல் மெசேஜ கொடுக்கிற ஒரு படமா இருந்திருக்கு. அப்படி என்னன்னா, ஒரு புக்கோட மேல் பகுதியை மட்டும் பார்த்து அதை மதிப்பிட முடியாது இல்லையா? அதே மாதிரிதான் வெளிப்படையா ஒருத்தவனை பார்த்து அவர் இப்படிதான் அப்படின்னு நம்ம மதிப்பிட முடியாது. இப்படியான டார்க் காமெடி ஹாரர் ஜானர் படம் பிடிக்கும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை நன்றி.